தமிழகத்திற்கு தென்கிழக்கே இலங்கை அருகே உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெற்று வட தமிழக கடற்கரையை மெல்ல மெல்ல நெருங்கி வருகிறது. கடந்த ஒரு வாரமாக ஆட்டம் காட்டிக் கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாறாமல் இழுபறி நிலையில் இருந்து வந்தது. பிறகு இது புயலாக மாறி மணிக்கு சுமார் 10 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. பாண்டிச்சேரிக்கும் மாமல்லபுரத்திற்கும் இடையே இந்த fengal புயல், fengal என்று பெயரிடப்பட்டிருக்கிறது இந்த புயலுக்கு. இந்த fengal புயல் பாண்டிச்சேரிக்கும் மாமல்லபுரத்திற்கும் இடையே கரையை கடக்கும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இன்று பிற்பகலில் fengal புயல் கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இதன் நகர்வு வேகம் குறைவாக இருப்பதால் இன்று இரவு சுமார் 10 மணி அளவில் சென்னையில் கரையை கடக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக மாமல்லபுரத்திற்கும் சென்னை நகரத்திற்கும் இடையே இந்த fengal புயல் இன்று இரவு 10 மணியில் இருந்து 11 மணிக்குள் கரையை கடக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. fengal புயல் சென்னையில் கரையை கடக்கும் போது மணிக்கு சுமார் 120 கிலோமீட்டர் வேகத்தில் புயல் காற்று வீசக்கூடும். குடிசை வீடுகள், மின் கம்பங்கள், மரங்கள் சாய்ந்து விழக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. மின்சாரம் துண்டிக்கப்படும் என்பதால் டார்ச் லைட்டுகள், மெழுகுவர்த்திகள், தீப்பெட்டிகளை வாங்கி வைத்துக் கொள்வது மிகவும் நல்லது. குறைந்தது 3-4 நாட்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை, அவசியமான மருந்து பொருட்களை வாங்கி வைத்துக் கொள்வது மிகவும் அவசியமானது. தாழ்வான பகுதியில் வசிப்பவர்கள் அரசின் நிவாரண முகாம்களுக்கு செல்வது மிகவும் நல்லது. ஏரி, குளம் ஆக்கிரமிப்பில் வீடு கட்டியிருப்பவர்கள் படகுகளை வாங்கி வைத்துக் கொள்வது உயிர் காக்க உதவும். தானே புயல் தாக்குதலுக்கு பிறகு தமிழகத்தை தாக்கப் போகும் மிக முக்கியமான புயலாக இந்த fengal புயல் இருக்கிறது. கடல் மிகவும் சீற்றமாக இருப்பதால் பொதுமக்கள் கடற்கரைக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். குறிப்பாக ஐயப்ப பக்தர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். fengal புயல் கரையை கடக்கும்போது தமிழகத்தின் பெரும்பாலான பகுதியில் கனமழையோ தீவிரமான கனமழையோ பெய்யக்கூடும். வட தமிழகத்திலும் டெல்டா மாவட்டங்களிலும் அதிதீவிர கனமழை பெய்யக்கூடும். பொதுமக்கள் பாதுகாப்பாகவும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டியது மிகவும் அவசியமாகும். இந்த இயற்கை சீற்றத்தை பொதுமக்கள் பாதுகாப்புடன் எதிர்கொள்ளுங்கள்.